நீங்கள் பார்க்கின்ற இந்த காட்சி கும்பகோணத்தில் அதிகமான மக்கள் நடமாடுகின்ற ஒரு பகுதி, அதிகமான வாகனங்கள் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி. காலையில் ஆரம்பித்தால் இரவு 12 மணி வரை அதிகமான வாகனங்கள் சென்று கொண்டிருக்கின்ற இந்த பகுதியில் அடிக்கடி விபத்துக்கள் நடைபெறுகிறது. அந்த விபத்துக்களில் இதுவரை கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு மட்டும் 16 பேருக்கு மேல் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் குடித்துவிட்டு பலர் சாலை ஓரங்களில் உருண்டு கிடப்பதும், போகின்ற வருகின்ற பெண்களை தாறுமாறாக தவறாக திட்டுவதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பலமுறை அரசு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று கேட்டால், அந்த பகுதியிலே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய டாஸ்மாக் கடை. அந்த டாஸ்மாக் கடையில் எப்பொழுதும் கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். அந்த டாஸ்மாக் கடையில் போய் சரக்கை வாங்கி குடித்துவிட்ட குடிமகன்கள் சில நேரத்தில் போதை அதிகமாகி சாலையின் நடுவிலேயே விழுந்து கிடப்பது வழக்கம். அந்த பகுதியில் போகின்ற யாராவது அவர்களை அப்புறப்படுத்தினால் அவர்கள் தாறுமாறாக தவறான வார்த்தைகளில் திட்டுவதும், அந்த வழியிலே சென்று கொண்டிருக்கின்ற பெண்களை அவதூறாக பேசுவதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக அதிகாரிகளை நடவடிக்கை எடுக்கச் சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி பலமுறை முறையிட்டு இருக்கிறது. ஆனால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தார்கள். ஆகவே அந்த இடத்தில் இருக்கின்ற டாஸ்மாக் கடையை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். இல்லையே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் கும்பகோணம் பகுதியைச் சார்ந்த முன்னணி நிர்வாகிகள் கோதை கேசவன், குடந்தை ஒன்றிய செயலாளர் குடந்தை தமிழரசன், நாச்சியார் கோவில் சண்முகம், கும்பகோணம் மாவட்டத்தின் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் நடார் ராஜசேகரன் உள்ளிட்டவர்கள் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பெண்களுக்கு மேலும் ஒரு 100-200 ஆண்களுக்கு மேலும் திரண்டு சென்று ஊர்வலமாக சென்று அரசு அதிகாரிகளை சந்தித்து முறையிட்டு இருக்கிறார்கள். இதற்கு பிறகாவது அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த டாஸ்மாக் கடைகளை அரசு அதிகாரிகள் அகற்றுவார்களா, அகற்றி வேறிடத்தில் வைப்பார்களா அல்லது நிரந்தரமாக மூடுவார்களா என்பது கேள்விக்குறி. அதே நேரத்தில் அந்த இடத்தில் இருக்கின்ற டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டிய அவசியம் நிறைய இருக்கிறது. ஏனென்றால் அந்த பகுதிகளில் பல உணவகங்கள், ஓட்டல்கள் இருக்கிறது. அந்த ஓட்டல்களில் சாப்பிட வருபவர்கள் கூட முகம் சுளிக்கின்ற அளவிற்கு அந்த இடம் மிகவும் மோசமாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது.
நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லாமல் அந்த பகுதியிலே இருக்கின்ற பொதுமக்கள், பெண்கள், குறிப்பாக பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்ற பெண்களும் பெரிதும் பாதிக்கிறார்கள். ஆகவே உடனே அந்த கடையை மூடுங்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள்தான் அரசு அதிகாரிகளை முறையிட்டிருக்கிறார்கள். இனியாவது இந்த பிரச்சனைக்கு தீர்வு.